Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மனிதர் ஒரு சாதாரண பெண்மணி இல்லை. இவள் ஒரு கலைஞர், ஒரு பேச்சாளர், ஒரு போராளி. வாழ்க்கையோட போராடி தன்னம்பிக்கையோட வாழ்ந்தவர். இவள் பெயர் முனிபா மசாரி. உலகம் முழுக்க அயன் லேடி ஆஃப் பாகிஸ்தான் அப்படின்னு புகழ் பெற்றவர். இவளோட கதை உங்கள் மனசை பாதிக்காமல் இருக்கவே முடியாது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். முனிபா மசாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பாகிஸ்தானில் பிறந்தவள். இது ஒரு பாதுகாப்பான முஸ்லீம் குடும்பம். சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு பெயிண்டிங், சித்திரம் அப்படி க்ரியேட்டிவான விஷயங்கள் மேலே ரொம்ப ஆர்வம். ஆனால் அந்த சமயத்தில் ஒரு பெண் பெரிய கனவுகளோட வாழணுன்னா அது சொசைட்டிக்கு பிடிக்கல. இருபத்தொரு வயசில் முனிபாவை திருமணம் பண்ணிட்டாங்க. அவளோட வாழ்க்கை வழக்கமாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு ஒரு நாள் ரெண்டாயிரத்து எட்டில் ஒரு பயங்கரமான விபத்து. அவங்களோட கார் ஒரு பள்ளத்தாக்கில் விழுந்தது. முனீபாவோட ஸ்பைனல் கோர்ட் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. முனீபாக்கு ஏற்பட்ட கார் விபத்தில் டாக்டர் சொன்ன முடிவு என்னென்னா, இனிமே அவளால் நடக்க முடியாது, குழந்தை பெற முடியாது, வாழ்க்கை முழுக்க ஒரு வீல் சேரில் மட்டும்தான் இருக்கணும்னு. ஒரு பெண்ணுக்கு ஸ்பெஷலி கன்சர்வேட்டிவ் சொசைட்டியில் இது ஒரு எமோஷனல் கொலாப்ஸ். முனீபாக்கு டிப்ரெஷன் வந்துருச்சு. ஆனால் she didn't give up. அவங்க சொல்லும் ஒரு பவர்ஃபுல் கோட் இருக்குது, you are confident only by the walls you build yourself. Muniba ஹாஸ்பிட்டலில் படுக்கையில் இருந்தாலும், அவள் வீல் சேரில் இருந்தாலும், அந்த நிலைமையில கூட அவள் ஓவியங்கள் வரைய ஆரம்பித்தாள். பெயிண்டிங்ஸ் அவளோட ஃபீலிங்ஸை பேசிச்சு. அதனால் பெயிண்டிங்ஸ் மூலம் அவள் அவளோட ஃபீலிங்ஸை வெளிப்படுத்த தொடங்கினாள். அதுக்கு பிறகு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் ஆனாங்க. இன்னைக்கு பல உலகளாவிய மேடைகளில் அவங்க உரையாற்றுறாங்க. முனீபாவால் எப்பயுமே குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் முனீபா அதையும் மாற்றி அமைச்சாங்க. முனீபா ஒரு சிறுவனை தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அவனோட பேர் நைல். முனீபாவோட அச்சீவ்மெண்ட்ஸை சொல்ல ஆரம்பித்தா முடியவே முடியாது. U N Women's first national ambassador from Pakistan, Forbes thirty under thirty Asia two thousand sixteen, founder of Muniba Canvas, அவளோட art platform, B B C's hundred most influential woman, advocate for women's right and mental health awareness. அவங்க வீல் சேரில் இருந்தாலும் உலகத்தையே தூக்கி மேலே வச்சாங்க.
Muniba ஒரு நாள் சொன்னாங்க, "We all are perfectly imperfect and that is perfectly all right." அவளோட வாழ்க்கை தோல்வியை ஏற்றுக்கொண்டது, அதிலிருந்து நம்ம யாரும் மீண்டு வரலாம் என்பதுக்கான ஒரு மிகப்பெரிய நேரடி எடுத்துக்காட்டு தான் முனீபா மசாரி. ஸோ முனீபா மசாரி ஒரு ரிமைண்டர், உடம்பு மட்டும் இல்லை, மனசு தான் உங்கள் ஸ்ட்ரென்த். வாழ்க்கை ஒரு சோதனை தான், உங்கள் விருப்பம் தான் முடிவு செய்யும். நம்ம ஓடி தப்புறோமா இல்லை எழுந்து நிற்கிறோமா? முனீபா போல நம்மளும் வாழ்க்கையை கென்வஸ் மாதிரி பார்ப்போம். வண்ணங்களை, சவால்களை, துயரங்களை சேர்த்து ஒரு அழகான படம் வரைவோம். இந்த வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.